ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாலா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காப்புல. அதாவது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வசமாக சிக்கியிருக்காப்புல. அது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து எல்லோரும் பேசிய விதம், நம்மளுக்கும் அந்த சந்தேகம் இருந்தது. எல்லோரும் பேசிய விதம், அதுலேயும் இந்த மதுரமுத்து கூடவே ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் கூட தெரியல. அவர் தனியாக ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு bala எக்ஸ்போஸ்டுங்கிறத ஒரு பெரிய வெர்ஷனாகவே பண்ணார். ரொம்ப அப்படியே அது ஒரு ஒரு சீரியஸாக பண்ணார். பாலா வந்து வெளிக்கொண்டு வரணும், பாலா வந்து அம்பலப்படணும் அப்படின்னு மிக தீவிரமாக ஆசைப்பட்டார். பாலா என்னென்னலாம் பண்ணியிருக்காரு? இப்போது ஒரு 4 பேர் நண்பர்கள் வந்து டீ குடிக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ச்சியாக 4 பேர் டீ குடிக்க போகிறாங்கன்னா அந்த டீயை குடிச்சிட்டு 4 பேரில் யார் முன்னாடி காசு கொடுக்குறது? முன்னாடி டீ குடிச்சு முடிச்சா காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் பொறுமையாக குடிப்போம் அப்படின்னு குடிக்கிறவங்க இருக்காங்க. கூட ரொம்ப உயிருக்கு உயிராக பழகக்கூடிய நண்பர்கள், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அவசரம்பா, ஒரு இஎம்ஐ கட்டணும், கையில் வந்து காசு இல்லை, ஒரு 5000 ரூபாய் கொடுறா, ஒரு 2 நாள் கழிச்சு கொடுக்குறேன், ஒரு 10 நாள் கழிச்சு கொடுக்குறேன் அப்படிமா. நம்மக்கிட்ட உண்மையிலே காசு இருக்கும். கொடுத்தா அந்த காசு ஒருவேளை வராமல் போயிருமோ, நம்ம அவசர தேவைக்கு கொடுக்காம விட்டுருவாங்களோ அப்படின்னு அந்த காசை திருப்பி கொடுக்க மாட்டோம். இல்லைடா, இல்லை நண்பா, உண்மையிலே கையில் காசு இல்லை, டே அக்கௌண்ட்டே காலியாக, என்கிட்ட ஏதுடா காசு அப்படின்னு சொல்லி நழுவிடுவோம். ஏன்னா அந்த காசு என்றைக்குனாலும் வந்துடும். ஆனால் வரவே வராது. இப்போ பாலா கொடுக்கக்கூடிய காசு திரும்ப வராது. வராதுன்னு தெரிஞ்ச ஒரு காசை யாராவது இப்படி அள்ளி இறைப்பாங்களா? எச்ச கையால் காக்கா ஓட்டாத உலகம் இது. யாருக்கும் அந்தளவுக்கு தான தர்மம் அள்ளி கொடுக்குறதுலாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் பாலா வந்து ஒரு கோடீஸ்வர குடும்பம் கிடையாது. ஒரு தன்னுடைய குடும்ப பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரன், நான் வந்து கோடிகளில் புரளக்கூடிய ஆள், அதனால் வந்து பணம் எந்த வழியில் வருது எந்த வழியில் போகுதுன்னு தெரியாது, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது அப்படின்லாம் இல்லை. ஒவ்வொரு ரூபாயும் சம்பாதிப்பதற்கு பாலா வந்து அவ்வளோ சிரமப்படணும். ஒரு ஆங்கரிங் பண்ணால் 2 மணி நேரம் 4 மணி நேரம் நாம் பார்க்கறதுனா அது 10 மணி நேரம் 12 மணி நேரம் நடக்கும். அந்த நேரம் முழுக்க நின்றுட்டே இருக்கணும், கால் கடுக்க நின்றுட்டு இருக்கணும், தொண்டை வலிக்க கத்தணும், பேசணும். இவ்வளவு வழிபட்டு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எவனா வந்து தெருவில் அள்ளி போடுவானா? யாராவது செய்வாங்களா அந்த வேலையை? அப்போ பாலாவுக்கு பின்னாடி என்னவோ ஒன்று இருக்குது. இப்போ யாரும் உள்நோக்கம் இல்லாமல் அரசியலுக்கு வருவே அப்படின்னா அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாப்புல, எனக்கு அரசியலை பற்றி எதுவுமே தெரியாது அப்படிங்கிறாரு. ஆனால் இதையெல்லாம் செய்யணும்னா ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கணும்ல, ஏதோ ஒரு பின்னணி இருக்கணும்ல. யாராவது தான தர்மம் அள்ளி கொடுத்துருவாங்களா? என்ன கர்ணனா? கர்ணனே கூட அள்ளி கொடுத்தது துரியோதனுடைய பணம். துரியோதனன் கர்ணனுக்கு கொடுத்த அந்த நாட்டோடைய செல்வங்களை தான் கர்ணன் தன்னுடைய வாழ்நாளில் அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தார்.
ஆனால் தான் சம்பாதித்த ஒரு பணத்தை எந்த ஒரு கணக்கு வழக்கும் பார்க்காம கேட்குறாங்க, எளிமையாக கேட்குறாங்கன்றதுக்காக ஒருத்தவங்க வந்து எனக்கு இருசக்கர வாகனம் இல்லைன்னா உடனே பெட்ரோல் பங்கில் போயிட்டு இருசக்கர வாகனத்தை கொடுக்குறாங்க. வீடு இல்லைன்னா வீடு கட்டி கொடுக்குறாரு. தன்னுடைய மகளுக்கு வந்து கல்வித்தொகை கட்டணும், பணத்தை கல்விக்கு பணம் கட்டணும்னா உடனே கட்டுறாப்புல. இப்படி பணத்தை வந்து உதவின்னு கேளுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உதவி பண்ணுறேன். அதுவும் இன்னொருத்தவங்களும் இன்னொரு குரூப் இருக்குது, ஒரு ட்ரஸ்ட் ஒன்று வச்சுக்கிட்டு அந்த ட்ரஸ்ட் மூலயமா பணம் கோடி கோடியாக வெளிநாடுகள்லேருந்து வரும். அந்த பணங்களை எடுத்து உதவி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் நம்ம குறை சொல்லலை, தவறு சொல்லலை. ஆனால் இது அப்படிலாம் இல்லை, இது முழுக்க முழுக்க நான் சம்பாதிச்ச பணங்க, என்னுடைய காசு, நான் சம்பாதித்ததான் நான் வந்து கொடுக்குறேன் தவிர யார்ட்டையும் ஒரு ரூபாய் கை நீட்டி வாங்கினதில்லை அப்படின்னு சொல்கிறாரு பாலா. இது எப்படி சாத்தியமாக இருக்கும்? ஒருவேளை யாராவது மிகப்பெரிய ஒரு அமைச்சரோ இல்லை ஒரு மந்திரிகளோ அவருக்கு பின்னாடி இருக்காங்களா? மந்திரியோட பினாமியாவோ ஒரு அமைச்சரோட பினாமியாவோ இவர் இருக்காரா? அந்த பணத்தை அள்ளி அள்ளி மக்களுக்கு கொடுக்குறாரா? ஏன்னா அது வந்து வெளியில் தெரியக்கூடாது என்பதற்காக அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் பல பேர் என்ன கேட்குறாங்கன்னா, தீவிரவாதிகளோட பாலாவுக்கு தொடர்பு இருக்கா? தீவிரவாத அமைப்புகள், அந்த தீவிரவாத அமைப்புகள் இந்தியாவுக்குள்ளே ஊடுருவதற்காக இல்லை இந்தியாவின் ரகசியங்களை பெறுவதற்காக பாலாவுக்கு வந்து பணங்களை அள்ளி கொடுக்குதா? அந்த தீவிரவாத அமைப்புகளோட பணத்தை தான் பாலா செலவு செய்கிறாரா? இல்லை வெளிநாடுகளுக்கு பாலா ஸ்பையாக வேலை செய்கிறாரா? வெளிநாடு நிறுவனங்களுக்கு, தனிப்பெரும் முதலாளிகளுக்கு இந்தியாவை காட்டி கொடுப்பதற்காக பாலா பணம் பெறுகிறாரா? வெளிநாட்டு நிறுவனங்களின் கைக்கூலியாக பாலா இருக்கிறாரா? இப்படி பல சந்தேகங்கள். எல்லாரும் bala exposed, பாலாவை அம்பலப்படுத்துகிறோம் அப்படின்னு பண்ணாங்க. அதோட உச்சகட்டம் இப்போ ஒரு விடயம் வெளியில் வந்திருக்கு. அந்த விடயம் என்னென்னா, இந்த துள்ளுவதோ இளமை படம் வந்துச்சு இல்லைங்களா? அந்த துள்ளுவதோ இளமை படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த அபிநய் அவர் திடீர்னு இறந்துடுறார். உடல்நலக்குறைவால் திடீர்னு இறந்துடுறாரு. இறந்த உடனே அவருக்கு வந்து யாரும் இல்லை, அநாத பணமாக கிடக்கிறார். அவருடைய ஃப்ளாட்டில் அநாத பணமாக யாரும் சீண்டு வரலாமல் கிடக்கிறாரு. இந்த செய்தி கேள்விப்பட்டு பாலா அங்கே போய் பார்த்துட்டு, இதை முழுக்க முழுக்க நான் எடுத்து போடுறேங்க, என்னோடய சொந்த சாவாக எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த இறுதிச் சடங்கை செய்து முடித்திருக்கிறார். ஒரு சமீபத்தில் ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம். ஒரு மனிதன் அவனுக்கு வந்து என்ன வேணா இருக்கலாம், கோடி கோடியாக பணம் இருக்கலாம், கோடி கோடியாக பணம் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், மக்கள் இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். செத்தா தூக்கி போகிறதுக்கு 4 பேர் வேணும். அதான் ஒருத்தன் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அடையாளம்னு சொல்லுவாங்க. அது கூட இல்லாமல் ஒருவன் இறந்து போய் கிடக்கிறான். அந்த இடத்துல போயிட்டு ஒன்றும் பெரியலாம் இல்லை, எல்லாம் சொல்லுவாங்க அவர் கொடுக்குறாரு, ஏன் முன்ன 2 கேமரா பின்னாடி 2 கேமரா இதெல்லாம் வச்சுட்டு ஏன் கொடுக்குறாரு அப்படின்னு. எந்த ஆடம்பரமும் இல்லை, எந்த கேமராவும் இல்லை, எந்த செய்திகளையும் வெளியிடலை. அவர் போயிட்டு நான் இருக்கேன், இதுக்கு ஆகிற மொத்த செலவையும் நான் செய்து நான் நின்று எடுத்து போகிறேன். பெத்த பிள்ளை செய்ய தவறக்கூடிய ஒரு வேலையை, எப்படி அண்ணன் தம்பிகள் செய்ய தவறக்கூடிய ஒரு வேலையை, எங்கே நாம் போய் நின்றுட்டோம்னா அந்த மொத்த செலவு நம்ம தலையில் விழுந்துருமோன்னு பயப்படக்கூடிய இந்த உலகத்தில் தனி ஆளாக போய் நின்று மொத்த செலவையும் செய்து அந்த இறுதி ஊர்வலத்தை நல்ல மரியாதையுடன் நடத்தி முடித்திருக்கிறார் பாலா.
இவரை நம்ம வந்து குறை சொல்கிறோம், இவர் வந்து எக்ஸ்போஸ்டுங்க அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன்னா, இருந்துட்டு போட்டுங்க, இருந்துட்டு போகட்டும். இந்த கௌபாய் படம்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அவர் வந்து எப்படின்னா பணக்காரர்களிடமிருந்து திருடி பணக்கார கோடீஸ்வரர்களிடமிருந்து கொள்ளையடித்து ஏழைகளுக்கு கொடுப்பார். அதுதான் அவருடைய வேலை. அதை வந்து சரின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா பணக்காரர்களிடமிருந்து திருடி ஏழைகளுக்கு கொடுக்குறாரு, ஏழைகளை வளர்ந்து வளர்க்க பார்க்குறாரு. அது வந்து ஒரு விதத்தில் சரிதான். பாலா எங்கேயாவது தீவிரவாதிகளிடம் வந்து கூட பணம் வாங்கட்டும், கொள்ளையர்களிடம் வந்து பணம் வாங்கட்டும், எங்கே இருந்தாவது வாங்கட்டும், தான் உழைத்த பணத்திலேருந்து கொடுக்கட்டும். இப்படி ஒரு காரியத்தை செய்ய மனது இருக்குதுன்னா அவர் கடவுளுக்கு இணையானவர், அதை போற்றணும். ஆனால் நமக்கு அதெல்லாம் கிடையாது. நல்லா பாருங்கள், திமுகவுடைய செயல், ஒரு ஆளும் கட்சி தமிழ்நாட்டை ஆளுது. அந்த ஆளுங்கட்சி செஞ்ச செயலை பாருங்கள்,
ஃபண்டே இல்லாமல் ஃபங்க்ஷன் நடத்தானே நாங்கள் ரெண்டு பேரும். எந்த ஃபண்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், ஒரு ஃபண்டு கிடையாது சார். அனௌன்ஸ்மெண்ட் பார்த்துக்கலாம்.
வெறும் வெற்று விளம்பர மாடல். தினம் தினம் கேம்ப்பு, இதயத்துக்கு ஒரு சிகிச்சையா இதயத்தை வச்சு ஒரு கேம்ப் நடத்து, சிறுநீரகத்துக்கு ஒரு பிரச்சனையா அதுக்கு ஒரு கேம்ப்பு, உடலில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் இருக்குது அதுக்கு எல்லாமே கேம்ப் நடத்துங்க. ஃபண்டுலாம் ஒதுக்க மாட்டோம். ஃபண்டுலாம் ஒதுக்காமல் வெறும் ஒரு விழா நடத்தி அதை வந்து விளம்பரமாக மாற்றி வெறும் விளம்பரம் மாடல் அரசாக திமுக அரசு நடந்துட்டு இருக்கு. நம்ம ஓட்டு போட்டு ஒருவங்களை தேர்ந்தெடுக்கிறோம், இவங்க எங்களை ஆள்வாங்க, எங்களை சரியான முறையில் ஆள்வாங்க, எங்களுக்கு நல்லதை செய்வாங்கன்னு. ஆனால் பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காகவே பாலா வந்து முன்னாடி 2 கேமரா வச்சுக்கிறாரு, பின்னாடி 2 கேமரா வச்சுக்கிறாரு, கொடுக்குறவர் எதுக்குங்க இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்குறோம். ஒரு தனிநபர் தான் சம்பாதித்த சொந்த உழைப்பில் வந்த பணத்தை அவர் வந்து கொடுக்குறாரு. அதை வந்து நம்ம குறை சொல்கிறோம். ஆனால் கொடுக்கவே இல்லைங்க, கொடுக்கவே இல்லை, எந்த ஒரு இதுக்கும் நிதி ஒதுக்கலை. அது நாங்கள் இந்த கேம்ப் நடத்தணும், அந்த கேம்ப் நடத்தணும், சிறுநீரகத்துக்கு ஒரு கேம்ப்பு, உயிர்காக்கும் திட்டம், இப்படி பேரை மட்டும் மாற்றி மாற்றி வச்சு எண்ணற்ற, யார் நாம சொல்லலை, அரசு ஊழியர் சொல்கிறார். அரசு ஊழியர் நாங்கள் எண்ணற்ற கேம்ப் நடத்திட்டு இருக்கோங்க, ஒரு பைசா வந்து பணம் ஒதுக்கலைங்க, வெறும் விழா மட்டும் எடுக்கிறோம். அமைச்சர் வராரு, நீங்கள் விழா ஏற்பாடு பண்ணிடுங்க, விழா மட்டும்தான். ஏங்க எதுவுமே நம்ம உபகரணம் கொடுக்கலையே, இந்த திட்டத்துக்கு எதுவும் ஃபண்டு ஒதுக்கலையே, ஒரு 4 மாத்திரை கொடுங்க, யாரும் எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்படி எப்படி மக்களை நம்ப வச்சு ஏமாத்துறான். நாம் வாக்கு செலுத்தி நம்ம ஆழ்வான், நம்மளை சரியான வழிகாட்டுதலோட நம்மளை வந்து வளர்ச்சி திட்டத்தில் கொண்டு போவாங்க நம்ம வாழ்க்கையை அப்படின்னு நம்பி வாக்களித்த இவர்கள் நம்ம ஏமாத்துறாங்க. இதை கேள்வி கேட்க ஒருவனுக்கும் துப்பு கிடையாது. இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறான். ஏம்பா திருட்டு ரயில் ஏறி வந்தார்ப்பா அங்கேருந்து, அவருக்கு வந்து ஒரு பின்னணி கிடையாதுப்பா, இங்கே வந்து பிழைக்க வந்தவர்ப்பா அவர், அவருடைய பூர்வீகம் ஓங்கோல்ப்பா. இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லைப்பா, ஆசியா கண்டத்தையே விலைக்கு வாங்கக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு சொத்து இருக்குதுப்பா. இது எங்கேருந்து வந்துச்சு?
இதை யாரும் கேள்வி கேட்கறதில்ல. நம்ம நம்பி வாக்களிக்கிறோம், நம்மளை சுரண்டி கொள்ளையடித்து கொழுக்கிறான். இதை வந்து பேசுறதே இல்லை. இன்னைக்கு மாத்திரை மருந்துகளில் ஊழல் நடக்குதுங்க. மாத்திரை மருந்துகள் சாப்பிடக்கூடாத மாத்திரைகளை, சாப்பிடக்கூடாத மருந்துகளை இந்தியாவில் அரங்கேற்றி விடுறாங்க. இந்திய மக்கள் அதெல்லாம் சாப்பிட்றோம். ஒரு கட்டத்தில் போயிட்டு அதுக்கு தடை செய்கிறாங்க. அதனால் ஒரு 20 குழந்தைகள் இறந்துடுது. இப்போ இருமல் மருந்து சாப்பிட்டு ஒரு 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போகுது. ஒரு ORSL powder, அந்த சிறப்பு, அது உண்ண தகுதியற்றது, அந்த மருந்து சாப்பிட தகுதியற்றது அப்படின்னு சொல்லி ஒரு பெண் மருத்துவர் போராடி 8 வருஷம் கழிச்சு நீதியை பெற்றிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நாட்டில் மனிதனை பணமாக, அவனுக்கு வந்து என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து பணமாக பார்க்கக்கூடிய இந்த நாட்டில் ஒரு மனிதன் என்னால் முடிஞ்சதுப்பா, நான் 2000 சம்பாரிச்சா அந்த 2000 கொடுக்குறேன், 10,000 ரூபா சம்பாரிச்சா 10,000 கொடுக்குறேன். பாலா வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராரு. ஒரு சினிமா ஹீரோ அளவுக்கு வளர்ந்துருக்காரு. அவர் எந்த உயரத்திற்கு வளர்ந்தாலும் அதை வைத்து மக்களுக்கு ஏதாவது நான் நல்லது செய்வேன்னு சொல்கிறாரு. என்னால் முடிஞ்சது நான் மக்களுக்கு நல்லது செய்வேன். உண்மையிலே அது ஒரு போதை. ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லது செஞ்சு பேர் வாங்கி அந்த போதை ஏறிடுச்சுன்னா அவங்க எப்போதும் அதை நிறுத்த மாட்டாங்க. அவங்க அதுக்காகவே வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய பாலாவை நம்ம குறை சொல்கிறோம். நம்மளை ஏய்த்து பிழைக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகளை, ஆட்சியாளர்களை நம்ம கேள்வி கேட்கறது இல்லை. கொள்ளையடிக்கிறான், நம்மகிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறான். இன்னைக்கு திமுக அரசு இந்த 4 ஆண்டு காலத்தில் 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு. இந்த 4 ஆண்டுக்கு முன்பு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 70 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த 70 ஆண்டுகளில் வாங்கிய கடன் தொகை வெறும் 4 லட்சம் கோடி. இந்த எடப்பாடி பழனிசாமி ஆட்சியாக இருக்கட்டும், அதுக்கு முன்பு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், எம்ஜிஆர் ஆட்சியாக இருக்கட்டும், கருணாநிதி ஆட்சியாக இருக்கட்டும், எல்லோரும் வாங்கிய தொகை வெறும் 4 லட்சம் கோடி. ஆனால் இந்த 4 ஆண்டுகளில் 6 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க இந்த திமுக அரசு. அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். எவனா ஒருவன் நல்லது செய்யணும்னு வந்தானா அவன் இதுக்கப்புறம் ஏன்டா நல்லது செய்ய வந்தோம், எப்பா போதுண்டா சாமி, இவங்க கொடுக்குற அந்த டார்ச்சரில் இதுக்கப்புறம் வேற ஏதாவது நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க கூட வேணாண்டாப்பா, அந்த செய்ய வேணாம். நம்ம கொள்ளையடித்தாலும் யாரும் பேச போகிறதில்ல, கொலை செய்தால் யாரும் பேச போகிறதில்ல, ஏடிஎம்ஐ உடைச்சி பணம் எடுத்துகிட்டு போனால் பேச போகிறதில்ல, வீடு பூந்து திருடனா பேச போகிறதில்ல. ஒருவன் நல்லது செய்தால் அவன் மீது அவதூறு பரப்புகிறோம், அவனை வந்து இழிவாக பேசுகிறோம், அவனை வந்து அவன் வாழவே முடியாத அளவுக்கு அவனுக்கு வலியை ஏற்படுத்துகிறோம். இது நல்ல விடயமான்னு யோசிச்சு பாருங்கள். உண்மையிலே நல்லது செய்கிறவங்கள நல்லது செய்ய விடுங்க. திருடுறவங்க கூட திருடுற காசில் 10 ரூபா செலவு செய்தானா அது உண்மையிலே அதை ஏற்றுக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக சுரண்டுபவர்களை விட்டுவிட்டு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதனை, ஒரு நல்ல மனதை நாம் புண்படுத்துகிறோம். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.